Hi, good morning. இன்றைக்கி வந்து cactus செடியை பற்றிய சில டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஓரளவுக்கு பிளான்ட் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு டெசர்ட் பிளான்ட், அதாவது பாலைவனத்தில் வளர்கிற ஒரு பிளான்ட்டுங்க இது. இது வந்து நிறைய பேர் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, இது முள்ளு செடி, இது வீட்டில் வச்சா இது விளங்காது, அதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல காரியம் நடக்காது, நல்ல விஷயங்கள் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் இது. இந்த cactus செடி வந்து நிஜமாவே நமக்கு நிறைய பயனுள்ள விஷயங்களை நமக்கு தருது. இது வந்து ஒரு வெயிலை வந்துட்டு எவ்வளோ பெரிய ஹெவி வெயிலாக இருந்தாலும் அப்சர்வ் பண்ணுற ஒரு சக்தி இந்த cactus செடிங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வேவ்ஸில் வர எல்லா ரேடியேஷனையும் தடுக்கிற ஒரு அற்புதமான சக்தி வந்து இந்த மாதிரி cactus செடிங்களுக்கு இருக்குது. நம்மளை சுற்றியுமே இப்போ வந்து நிறைய வந்துட்டு ரேடியேஷன்ஸ் தான் இருக்குது. நிறைய நமக்கு வந்துட்டு தேவையில்லாத காற்று இந்த மாதிரி கிடைக்கிற ஒரு இதுதான் விஷயங்கள் தான் நமக்கு நடக்குது. தூசிங்க, அப்புறம் டிராஃபிக்கில் வர அந்த புகைங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாவற்றையுமே இந்த cactus செடி வந்து தடுக்கும். கண்டிப்பாக நம்ம வீடுங்களில் சுற்றி இருக்கிற இடங்கள்ல நம்ம கண்டிப்பாக அந்த cactus செடியை வைக்கணும். முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபோனுங்க. செல்ஃபோன் நம்ம யூஸ் பண்ணாதவங்க யாருமே இல்லை. செல்ஃபோனில் வர ரேடியேஷன் எல்லாத்தையுமே இதை தடுக்கிற ஒரு சக்தி இந்த cactus செடிங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நேச்சர் ஏர் பியூரிஃபையர். இது வந்து சுத்தமான காற்றை தரக்கூடிய ஒரு செடி. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் லெவலையும் நமக்கு நிறைய ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு செடி. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே cactus செடிங்களை நம்ம வீட்டில் சுற்றி இருக்கிற இடத்துல வைங்க.